Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் பயனுள்ள வீட்டுக்குறிப்பு தான் பார்க்க போகிறோம். நம்ம பயன்படுத்தி தூக்கி போட வச்சுருக்க எலுமிச்சை பழத்தோலை வச்சு வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக்குறதுன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம தூக்கி போட வச்சிருக்க லெமன் தோலை வச்சு வீட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக்குறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீடுங்களில் லெமன் தோலை நீங்கள் இந்த மாதிரி லெமனை பிழிஞ்சிங்கன்னா தோலை தூக்கி போடாமல் ஒரு பாலித்தீன் கவரில் வச்சு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்கு நிறைய வந்து இந்த லெமன் தோலை வச்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுங்களில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் வந்து தோசை சரியாகவே வராது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி லெமன் தோல் ஒன்றே ஒன்று எடுத்து தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து லெமன் தோலை தேய்ச்சதுக்கப்புறம் வந்து தோசையை ஊற்றி பாருங்களேன். நல்லா தோசை பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக வரும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி ஹுட்டலான ஸ்பூனு அதுக்கப்புறம் வந்து கட்டர்லாம் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து ஒரு மாதிரி வந்து மஞ்சள் கலராக கலருமே மாறிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் வந்து வெஜிடபிளாக கட் பண்ணி நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் வாஷ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அது உள்ள குட்டி குட்டி அந்த கட்டையோட துகள்களாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளோட ஹுடன் ஸ்பூன் ஆகட்டும் கட்டையாகட்டும் சுத்தமாக இருக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே கொஞ்சமாக உப்பு போட்டு அதில் வந்து அந்த லெமன் தோலை நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் லைட்டாக ஒரே ஒரு வாஷ் மட்டும் பண்ணி எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணி பாருங்களேன். நம்ம ஹுட்டு ஸ்பூன் ஆகட்டும் கட்டர் ஆகட்டும் நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், தேர்டாக நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற டூத் ப்ரஷ். அந்த டூத் ப்ரஷில் பார்த்தீங்கன்னா நிறைய கிருமிகள்லாம் இருக்கும். ஸோ அந்த கிருமிகள்லாம் வந்து போக்கணும்னா வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னென்னா ஒரு பவுலில் நல்லா வெது வெதுப்பான தண்ணி, கொஞ்சமாக உப்பு, லெமனோட தோல் எல்லாமே போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வந்து நார்மல் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ப்ரஷ் பார்த்திங்கன்னா நல்லா பல பலன்னு சூப்பராக ஆயிடுச்சு. ப்ரஷ்ஷுக்குள்ளே எந்த ஒரு அழுக்குமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நான் என்னென்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். நீங்களுமே இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஒரு சொல்யூஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த லெமன் எடுத்திருக்கேன். ஸோ யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் லிட்டர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ண லெமன் அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக பாத்திரம் கழுவுற லிக்விடு சேர்த்துக்குங்க. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நம்ம துணி துவைக்க யூஸ் பண்ணுவோம்ல, அந்த லிக்விட் இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். அடுப்பில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா மட்டும் போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். ஸோ பேக்கிங் சோடா போட்டதுக்கப்புறம் வந்து கொதிக்கும் போது வந்து அந்த தண்ணி பொங்கி வரும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை நம்ம எடுத்துடலாம்.
இப்போ நம்ம இது ரெடி பண்ண தண்ணியை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டர் பாட்டிலில், அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான சொல்யூஷன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம இது வந்து க்ளீனிங் பர்பஸுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், வாட்டர் பாட்டிலையும் ஸ்ப்ரே பாட்டிலையும் நான் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம லிக்விடை வந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வெளியே வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை வந்து நம்ம எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்மளோட கிச்சன் சிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே நம்ம உப்பு தண்ணி வரனால அங்கங்கே வந்து ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அது வந்து ஆரம்பத்துலேயே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு லிக்விடை ரெடி பண்ணி நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உப்பு கரையே பிடிக்காது. அதே போல் நம்மளோட கிச்சன் சிங்க் பார்த்தீங்கன்னா நல்லா பள பளன்னு இருக்கும், நல்ல எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த தண்ணியை போட்டு நம்ம கழுகுறதுனால என்ன யூசஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிச்சன் சிங்க்குமே அடையாது. அதே சமயத்தில் அந்த கிச்சன் சிங்க்கு பைப் வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும், அந்த பேட் ஸ்மெல்லுமே வராது பேக்கிங் சோடா போட்டனால. அதே போல் இந்த லிக்விடு யூஸ் பண்ணி நம்ம கழுகுறதுனால அந்த பைப் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் போகிறனால நைட்டு சமயங்களில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சியுமே வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இதே போல் வந்து இந்த டேப்புமே பார்த்தீங்கன்னா உப்பு கரையெல்லாம் பிடிச்சிருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி தெளித்து விட்டதுக்கப்புறம் நல்ல ஸ்டீல் ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா நல்லா பள பளன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லிக்விட் ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த மீதமான அந்த லெமன் தோலை தூக்கி போடாமல் இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதில் நம்ம வந்து கிச்சனுக்கு துடைக்கிறதுக்கு தனியாக டவல் யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த டவலை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போது அந்த லெமனோட லெமனாக அந்த துணியோட நல்லா வந்து கை கூட இந்த மாதிரி பிசைஞ்சு பிசைஞ்சு எடுங்க. இந்த மாதிரி எடுக்கிறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த துணியில் இருக்க அழுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் அந்த துணிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் கிச்சன் டவலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிருமிங்கெல்லாம் இருக்கும். நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் ஒரு மாதிரி ஸ்மெல்லு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணுறதுனால அந்த துணி நல்லா பளபளன்னு ஆகுறது இல்லாமல் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் இருக்கும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு வந்து தனியாக எது லிக்விடும் தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுங்களில் நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணணும்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்கும் நம்ம கைகள்லாம். ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்து நல்லா கைகளில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கையை கழுகி பாருங்களேன், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number six friends, நம்ம வீடுங்களில் யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில், பசங்க யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில், அதுக்கப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் மேலே தூக்கி வச்சிருப்போம், அந்த மாதிரியான வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். சில வாட்டர் பாட்டிலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருக்க லிக்விடுமே உள்ளே சேர்த்து நல்லா அந்த வாட்டர் பாட்டிலில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி குலுக்கிங்க. குலுங்குனதுக்கப்புறம் நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வாட்டர் பாட்டில் எந்த ஒரு ஸ்மெல்லுமே இருக்காது. நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, யூஸ் பண்ணாமல் மேலே தூக்கி வச்சுருந்தாலும் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே உள்ளே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸை கண்டிப்பாக உங்கள் வீட்டுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இருந்தால் நார்மல் நியூஸ் பேப்பர்ஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போது அந்த பேப்பர்ஸ்க்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடு, நம்ம ஆரம்பத்தில் ரெடி பண்ணோம்ல எலுமிச்சை பழம், பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் உப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த லிக்விடை வந்து அந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் மேலே போட்டு நீங்கள் நைட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அடுப்புக்கு மேலே அங்கங்கே ஒன்று வச்சுருங்க. இந்த மாதிரி அடுப்புக்கு கீழேயும் வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணுற அந்த எண்ணெய்ங்கெல்லாம் இருக்கும்ல, ஆயிலெலாம், ஸோ அந்த இடத்துலையுமே ஒன்று ஒன்று இந்த மாதிரி வச்சு விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சு வரும்போது பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைமில் வந்து கரப்பாம்பூச்சி பல்லி எல்லாமே வந்து இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு மேலே வந்து போகும். ஸோ அந்த மாதிரி இந்த நம்ம டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி லிக்விட் ஊற்றி இந்த லெமன் ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சி பல்லி எதுவுமே வராது. அடுத்து பாருங்கள், இந்த பெரிய டிஷ்யூ இந்த மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த லிக்விடை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் வந்து பாத்ரூம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம டாய்லெட்டில் இதை ஒன்று போட்டுட்டா நீங்கள் போதும். ஒன்று போட்டதுக்கப்புறம் வந்து ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறதுனால எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹேண்ட் வாஷ் டேபுமே வந்து நைட் டைமில் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விட் நீங்கள் ஊற்றி விட்டுட்டா போதும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. இதை வச்சு நீங்கள் க்ளீன் கொடி பண்ணலாம். அதே போல் அந்த டேப் வழியாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கரப்பாம்பூச்சியுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number eight friends, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த லெமன் தோலை போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்குங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்புமே சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு பக்கெட்டில் நம்ம வீடு துடைக்கிற அளவு தண்ணி நம்ம எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம கொதிக்க வச்சு எடுத்துருக்க அந்த தண்ணியை வந்து வடிகட்டிடலாம். ஸோ வடிகட்டினதுக்கப்புறம் வந்து இந்த தண்ணியை வச்சு நம்ம வீடு தொடச்சி பாருங்களேன். வீடு பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். அது இல்லாமல் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. இந்த தண்ணியை போட்டு நம்ம வீடு துடைக்கிறதுனால இன்னொன்று பயன்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது மாம்பழம் அதுக்கப்புறம் பலாப்பழ சீசன்றனால ஈ எல்லாம் வந்து ரொம்ப மொய்க்க ஆரம்பிக்குது. ஸோ இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கனால ஈயுமே மொய்க்காது. அதே சமயத்தில் நம்ம லெமன் சேர்த்துருக்கனால எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. நம்ம துடைக்கக்கூடிய தரை பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு க்ளீனாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வீடு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு வந்து அதிக விலை கொடுத்து வீடு துடைக்கிறதுக்கு எந்த ஒரு லிக்விடும் தேவையில்லை. நம்ம தூக்கி போட வச்சுருக்க இந்த லெமன் ஒன்றே போதும். நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கனாவே நான் நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா டிப்ஸுமே நீங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தொடச்சதுக்கப்புறம் வந்து ஒரு சைடு காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். கரை எல்லாமே நீங்கிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் எல்லாம் பார்க்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.